ஓம் ராஜராஜேஸ்வரியே போற்றி. ஓம் ராஜராஜேஸ்வரியே போற்றி. ஓம் ராஜராஜேஸ்வரியே போற்றி.
மரமடர் சோலைகளில் ஒன்றாக நின்ற கூலா மரவடியில் ஆதிக்குடிகளாகிய நாகர்களால் ஆரம்பித்த நாக வழிபாடு இன்றும் சிறப்புற்று வருகின்றது.
இந்த ஆலயத்தினுடைய தலவிருட்சமாக இருக்கின்ற கூழாமரம் தான் பக்தர்களினுடைய ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது. ஏனெண்டா அந்த கூழாமரத்தடி கீழே பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாக விக்கிரகங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. அது
வெள்ளை நாகம், ஒரு தலை நாகம் இங்கே நாங்கள் நிற்கின்ற பொழுது, நாங்கள் பூஜை பண்ணுகின்ற பொழுதுதான் முந்தியெல்லாம் இங்கே இந்த மரத்திலே இருந்தெல்லாம் வந்துள்ளோம்.
உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நான் யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியிலே பிரசித்தி பெற்று விளங்கி கொண்டிருக்கின்ற கண்ணகியம்பாள் ஆலயத்திற்கு தான் வந்திருக்கின்றேன். இந்த ஆலயத்தினுடைய தலவரலாறுகள், சிறப்புகள், மகிமைகள் சார்ந்த நிறைய விடயங்களை இந்த காணொலியின் வாயிலாக நான் உங்களுக்கு தர காத்திருக்கின்றேன். எனவே தொடர்ந்து இணைந்திருங்கள்.
சிவபூமி என வர்ணிக்கப்படும் ஈழத்தின் சிரசாக விளங்கும் யாழ்ப்பாண மாவட்டத்தில் சிறப்புமிக்க பிரதேசமான கோப்பாய் பதியிலே அமைந்திருக்கும் ஆலயம்தான் கோப்பாய் பலானை கண்ணகியம்பாள் ஆலயமாகும்.
இந்த கண்ணகியம்பாள் ஆலயமானது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மிகவும் பழமை வாய்ந்த ஒரு ஆலயமாக இந்த கோப்பாய் பகுதியிலே அமைந்து காணப்படுகிறது. என்னென்னா இந்த ஆலயம் வந்து இலங்கையை முதல் ஆட்சி செய்த கஜபாகு மன்னனினால் உருவாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஏனென்றால் இப்பொழுது இந்த ஆலயம் அமைந்திருக்கின்ற வளாகம் அந்த காலத்துல வந்து மரங்கள் நிறைந்த சோலைகளாகத்தான் காணப்பட்டது. அப்ப அதுல வந்து கூழா மரம் என்று சொல்லி அந்த மரமும் காணப்பட்டது. அப்ப அந்த கூழா மரத்தடியின் கீழே வந்து அந்த காலத்துல வாழ்ந்த நாகர்கள் நாக வழிபாடை ஆரம்பித்தார்கள். ஆனா இப்பவும் வந்து அந்த நாக வழிபாடு சிறப்புற்று வருகிறது. அப்ப இப்படியாக இருந்த காலப்பகுதியில் அந்த கஜபாகு மன்னன் இலங்கையிலிருந்து தென்னிந்தியாவுக்கு போறார். அப்ப அங்க போயிருந்த சந்தர்ப்பத்துல ஒரு கண்ணகியம்பாள் ஆலயத்தினுடைய கும்பாபிஷேகத்துக்கு போயிருந்தார். அப்ப கண்ணகியம்மனை வழிபட்டு கிடைத்த வரத்தின்படி அவர் அங்கிருந்து வரும் பொழுது கொஞ்சம் கண்ணகியினுடைய விக்கிரகத்தை கொண்டு வருகின்றார். அப்ப அந்த விக்கிரகம் வந்து யாழ்ப்பாண மாதகல் பகுதியில தான் வந்திருந்தது. அப்ப அங்கே இருந்து அனுராதபுரத்திற்கு எடுத்துச் செல்ல முற்பட்ட போது, அதாவது 3 பிரிவுகளாக எடுத்துச் செல்ல முற்பட்ட பொழுது, இப்பொழுது இந்த ஆலயம் அமைந்திருக்கிற வளாகத்துல அந்த கண்ணகியினுடைய அந்த விக்கிரகம் ஒன்று தங்கிட்டது. அப்ப அதன் பிரகாரம் தோற்றம் பெற்ற ஆலயம் தான் இந்த கண்ணகி, அதாவது கோப்பாய் பகுதியிலே அமைந்திருக்கின்ற இந்த பாலனை கண்ணகி அம்பாள் ஆலயமாகும்.
இந்த கண்ணகியம்பாள் ஆலயம் பல நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த ஆலயமாகும். மருதநில பூமியில் கஜபாகு மன்னனால் நிறுவப்பட்ட ஆலயமாகும். அதாவது கோப்பாய் பலானை மருதநில பூமியில் மரமடர் சோலைகளில் ஒன்றாக நின்ற கூலா மரவடியில் ஆதிக்குடிகளாகிய நாகர்களால் ஆரம்பித்த நாக வழிபாடு இன்றும் சிறப்புற்று வருகின்றது. 1960ஆம் ஆண்டுகளிற்கு முன்பு இலங்கையை ஆட்சி செய்த கஜபாகு மன்னன் சோழ நாடு சென்றிருந்தான். அப்போது சேரன் செங்குட்டுவனால் சேர நாட்டு எல்லையிலுள்ள திருச்செங்குற்றில் முதல் முதலாக கட்டப்பெற்று கண்ணகி கோவில் கும்பாபிஷேகத்திற்கு சென்றிருந்தான். அங்கு சென்றதும் கண்ணகியை வழிபாடு செய்துவிட்டு கேட்டுப்பெற்ற வரத்தின்படி கண்ணகி சிலைகள் பலவும் கொண்டு வந்தும் மாதகலுக்கு அணிந்தாயுள்ள திருவடி நிலையில் இறங்கி அனுராதபுரத்திற்கு 3 அணிகளாக கொண்டு செல்லும் போது தங்கிய பொருத்தமான இடங்களில் கண்ணகி சிலைகள் ஸ்தாபிக்கப்பட்டது. இவ்வாறு ஸ்தாபிக்கப்பட்ட ஆலயங்களில் ஒன்றுதான் கோப்பாய் பலானை கண்ணகியம்பாள் ஆலயமாகும்.
எல்லாம் வல்ல பலானை கோப்பாய் பதியிலே பலானை கண்ணகம்பாளுடைய ஆலயத்திலே இன்றைய தினம் விசேட பங்குனி உற்சவ நன்னாளிலே கோப்பாய் லங்காபுரி யாழ்ப்பாணம் கோப்பாய் பலானை என்னும் புண்ணிய சேத்திரத்திலே எழுந்தருளியிருந்து அருளாட்சி புரிகின்ற கண்ணகி அம்பாளுடைய ஆலயத்தினுடைய தொன்மையான வரலாற்று சிறப்புமிக்க இந்த ஆலயமாகும். இந்த ஆலயத்திலே என்றும் எல்லோருடைய பங்களிப்பினாலேயும் இந்த ஆலயத்திலே கண்ணகி அம்பாள் பூர்வீகமாக வரலாற்று சிறப்புமிக்க கண்ணகி அம்பாள் இந்தியாவிலே சேரன் செங்குட்டுவனுடைய ஆட்சி காலத்திலே இருந்து அங்கே கண்ணகி அம்பாள் உற்சவம் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று பாண்டியனுடைய ஆட்சியிலே சேரன் செங்குட்டுவனுக்கு 10 கருங்கல்லினாலே ஆன கண்ணகி அம்பாள் அங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த கண்ணகி அம்பாள் வரலாற்று சிறப்புமிக்க கண்ணகி அம்பாள் 10 சிலைகளுடன் சேரன் செங்குட்டுவன் யாழ்ப்பாணம் மாதகல் திருவடி நிலையிலே வந்து அரசன் வந்து வருகின்ற பொழுதெல்லாம் அங்கே 10 சிலைகளும் கொண்டு வந்து மாதகல் திருவடி நிலையிலே அங்கே ஒரு சிலையையும், அங்கே சண்டிலிப்பாய் கண்ணகங்கா சீரணி நாகபூஷணி அம்பாள் ஆலயத்திலே இன்னொரு சிலையையும், மற்றது அங்கே புங்குடுதீவு கண்ணகி அம்பாள் என்று அழைக்கப்படுகின்ற இப்பொழுது ராஜராஜேஸ்வரர் என்று அழைக்கப்படுகின்ற கண்ணகி அம்பாள் அங்கே வரலாற்று சிறப்பு மிக்கதாகிய கண்ணகி அம்பாள் கடற்கரை கிழக்கு பகுதியாக அங்கே இருந்து அருளாட்சி செய்கின்ற கண்ணகி அம்பாளும், மற்றும் இங்கே வருகின்ற பொழுது கோப்பாய் பதியிலே அங்கே சேரன் செங்குட்டுவன் வருகின்ற பொழுது அங்கே இந்த ஆலயத்திலேயும் அந்த கண்ணகி அம்பாள் இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டதும், இந்த கண்ணகி அம்பாள் இங்கே பிரதிஷ்டை செய்யப்படுவதற்கு இந்த மூல காரணம் இங்கே பலானை பதியிலே இருந்து அருளாட்சி செய்கின்ற சோலையும் மருத நிலம் சூழ்ந்த இந்த கிராமத்திலே கோப்பாய், இருபாலை, சிறுப்பட்டி, உரும்பிராய் போன்ற பல கிராமங்களை உள்ளடக்கியதாகிய இந்த ஆலயத்திலே சேரன் செங்குட்டுவன் காலத்திலே 500 வருடங்களுக்கு மேற்பட்ட இந்த கூழாமரத்தை பார்த்தா தெரியும். இந்த கூழாமரத்து அடியிலே தான் இங்கே முதல் முதலாக இங்கே இந்த மூலாலயத்திலே இப்போ இருந்து நீங்கள் இந்த கண்ணகி அம்பாளை பார்த்து வழிபடுகின்ற அந்த மூலாலய கண்ணகி அம்பாள் இங்கே இந்த இடத்திலே தான் இங்கே ஸ்தாபிக்கப்பட்டதும், இந்த மூலாலயத்திலே இருந்து இப்பொழுது அருளாட்சி செய்கின்ற கண்ணகி அம்பாளுடைய புதுமையும் இந்த நாகம் வழிபட்டு வருகின்ற நாகதேவதைகளுடைய அருளாட்சியும் இன்றைய கண்ணகி அம்பாளுடைய வரலாற்றிலே பொறிக்கப்பட வேண்டிய ஒரு திவ்ய சிறப்பம்சமாகும். இந்த கண்ணகி அம்பாள் என்று சொல்லப்படுகின்ற பொழுது கண்ணகி தாயினுடைய மனங்களிலே என்னென்ன தோன்றி எல்லோருக்கும் அருளாட்சி செய்கின்ற இந்த ஆலயம் எல்லோருடைய வழிபாடுகளையும் எல்லோருடைய திவ்ய கருணையினாலேயும் இந்த இடத்திலே இந்த கூழாமர அடியிலே 500 வருடங்களுக்கு முற்பட்ட காலத்திலே இங்கே இந்த எங்களுடைய மூதாதையர் காலத்திலே இருந்து இந்த இதிலே தான் இந்த கூழாமரத்தடியிலே தான் இங்கே கண்ணகி அம்பாள் கொண்டு வைத்து உற்பத்தியாகி பூஜை வழிபாடுகள், இந்த பூஜை வழிபாடுகளை எங்களுடைய முன்னோர்கள் 5 தலைமுறைக்கு மேற்பட்ட முன்னோர்கள், மற்ற பூசாரி சின்னாச்சி, மற்றது சேதுகாவலர் போன்றவர்களுடைய பெரும் பொருட்செலவிலே பொங்கல் வழிபாடுகளும் மாதாந்தம் நடைபெறுகின்ற பூஜை வழிபாடுகளும் அப்பொழுதெல்லாம் இங்கே நடைபெற்றிருக்கின்றன.
இந்த பாலனை கண்ணகி அம்பாள் ஆலயத்திலே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தினமும் 2 கால பூஜை வழிபாடுகள் சிறப்புற நடைபெற்று வருகிறது. அதை விட அந்த ஆலயத்தினுடைய மகோற்சவ திருவிழாவை எடுத்துக்கொண்டோம் என்றால் ஆடி மாதம் வருகின்ற பருவ தினத்தினை தீர்த்த உற்சவமாக கொண்டு 10 தினங்கள் திருவிழா இங்கு வெகு விமர்சையான முறையிலே அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. அது மாத்திரமில்லாமல் அம்பாளினுடைய ஆலயம் என்று சொல்லி சொன்னால் உங்களுக்கு தெரியும், பங்குனி திங்கள், வைகாசி விசாக பொங்கல், ஆடிப்பூரம் போன்ற அனைத்து விசேஷ தினங்களுமே இங்கு சிறப்பான முறையிலே அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. அது மாத்திரமில்லாமல் சிவன் ராத்திரி, திருப்பாவை, நவராத்திரி போன்ற தினங்களும் இங்கு சிறப்பான முறையிலேயே அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது.
இந்த கண்ணகி அம்பாள் ஆலயத்திலே தினமும் 2 கால பூஜை வழிபாடுகள் சிறப்பாக இடம்பெற்று வருகிறது. அத்தோடு இவ்வாலயத்தினுடைய மகோற்சவ திருவிழா காலம் ஆடி மாதம் வருகின்ற ஆடி பூரண தினத்தினை தீர்த்த உற்சவமாக கொண்டு 10 தினங்கள் திருவிழா வெகு விமர்சையாக அனுஷ்டிக்கப்படுகிறது. அதைவிட அம்பாளினுடைய திருத்தலத்திலே வைகாசி விசாக பொங்கல் மிக சிறப்பாக கொண்டாடப்படும். இன்னும் அம்பாளுக்கு உகந்த நாள் ஆடிப்பூர தினம். அந்த ஆடிப்பூர தினத்தன்றும் இங்கு விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்று வருகின்றன. அது மாத்திரமில்லாமல் தைப்பூசம், மாசிமகம், கந்தசஷ்டி, நவராத்திரி போன்ற விசேஷ தினங்களும் இங்கு சிறப்பாக அனுஷ்டிக்கப்படுகிறது.
என்ன சொல்லணும் என்றால் சிறப்பம்சம் இங்கே காலையிலே பூஜை பண்ணி முடிந்ததும் இந்த பெரிய பொந்துக்குள்ளே மேலே இருக்கின்றதுக்கெல்லாம் அந்த அம்பாளுடைய நாகம் உயிராக இங்கே வந்து காட்சி கொடுக்கிறது. வெள்ளை நாகம், ஒரு தலை நாகம் இங்கே நாங்கள் நிற்கின்ற பொழுது, நாங்கள் பூஜை பண்ணுகின்ற பொழுதுதான் முந்தியெல்லாம் இங்கே இந்த மரத்திலே இருந்தெல்லாம் வந்துள்ளோம். அதே மாதிரியாக இங்கே வேலை செய்கின்ற ஊழியர் வந்து பின்னேரம் 3 மணிக்கு இங்கே சுத்தம் செய்கின்ற பொழுதெல்லாம் இந்த அம்பாளுடைய 5 தலை நாகத்திலே அங்கே பாம்பு சுற்றி கொண்டிருக்குமா. அவருக்கு தெரியாத அந்த மாலையோடு சேர்ந்து அந்த பாம்பு இருக்குமான். அவர் கையிலே எடுத்தோன்னா கை குளிர்ந்து வருங்க, கீழே விட்டோன்னா தன்பாட்டு போகும். முந்தி இந்த இதிலே இந்த நிலமாக இருந்த மண்ணிலமாக இருக்கின்ற பொழுது இங்கே இந்த அம்பாளுடைய நாகங்களெல்லாம் இங்கே அரைந்து கொண்டு போயிருப்பான். வெளியில இருந்து உள்ளுக்கு வரும், உள்ளுக்கு இருந்து வெளியில போகும், இந்த கோயிலடிக்கு முன்னுக்கு போய் கொண்டு அப்படியே அந்த அரைந்த அப்படியே காட்சி அளிக்கின்ற பொழுது பாம்பு வந்த அடையாளம் என்ன அப்படியே எங்களுக்கு கண்கொளிர நாங்கள் கண்டு ஆனந்தித்திருக்கிறோம். எனக்கே தெரியக்கூடியதாக இங்கே நாங்கள் பூஜை பண்ணி கொண்டிருக்கின்ற பொழுது இந்த பொந்துக்குள்ளே அப்படியே தலை வைத்து கொண்டு அப்படியே இருக்கும். முந்தின காலங்களிலே அந்த செவ்வாய் வெள்ளி போன்ற இதுகளிலெல்லாம் அந்த பாலும் பழமும் வைத்து நாகத்துக்கு வழி இப்போவும் அந்த இது இருக்கிறது. பாம்பும் பழமும் வைத்து அதிலே வைத்து பால் பழம் வைத்து என்றன நாங்கள் இங்கே பூஜை முடிஞ்சு போட்டு வரைக்கும் அந்த அந்த பாலும் பழமும் இருக்காது. அம்பாள் இந்த நாகரூபமாக வந்து அந்த பால் பழங்களை எல்லாம் சாப்பிட்ருக்கோம். அதே மாதிரியாக செவ்வாய் தோஷம் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் அங்கே கரம்பாம்பு செம்பாம்பு என்றெல்லாம் வைத்து அங்கே வழிபாடு செய்கின்றார். அவர்கள் செய்கின்ற பொழுது நம்பிக்கையுடன் இந்த கண்ணை அம்பாளை வழிபட்டு அவர்கள் செய்கின்ற பொழுது பல பல விதமான வெளிநாடுகளில் இருக்கின்ற இன்னொரு பலவிதமான மக்கள் எல்லாம் இங்கே வேண்டுதல் வேண்டி செய்கின்ற பொழுது அவர்களுக்கெல்லாம் நல்ல திருவருளும் நல்ல காட்சியும் கொடுக்கின்ற எங்களுடைய பலானை கண்ணகி அம்பாளுடைய ஆலயத்திலே பங்குனி திங்கள் போல இங்கே பங்குனி திங்கள் முடிந்ததும் இங்கே வருஷம் பிறப்பு சிறப்பு அம்சமாக நடைபெற்றாலும் அங்கே வருஷம் வந்து முதற் திங்கட்கிழமை மகா குளுத்தி என்று சொல்லப்படுகின்ற கோப்பாய், இருபாலை, சிறுப்பட்டி, நீர்வேலி போன்ற இடங்களிலே இருக்கின்ற மக்களெல்லாம் ஒன்று கூடி பெரும் படையலெல்லாம் வைத்து அங்கே வழிபாடு செய்கின்றார்கள். அதே மாதிரியாக இங்கே ஆடி மாதத்திலே வருகின்ற பௌர்ணமி தீர்த்த உற்சவத்தை கொண்டு நடைபெறுகின்ற மகா திருவிழா உற்சவங்கள், அலங்கார உற்சவம் 10 தினங்கள் மிகவும் சிறப்பான முறையிலே நேர காலங்கள் வலுவாது அந்தந்த நேரங்கள் காலை பூஜை 6 மணிக்கு 7 மணிக்கு நடைபெற்றால் 8 மணிக்கு அபிஷேகம் ஆரம்பித்து 10 மணிக்கு வசந்த மண்ட பூஜை, 11 மணிக்கு சுவாமி உள்வீதி விழா வரும், 1 மணிக்கு பகற் திருவிழா, மணி அடித்ததோ அடிக்கலையோ 1 மணிக்கு இங்கே உற்சவம் எல்லாம் நிறைவு. அதே மாதிரியாக விசேடமாக அந்த ஆடி மாதத்திலே ஆடி செவ்வாய் உற்சவம், மங்கள நெய் விளக்கேற்றுதல், இந்த அப்போ அவர்களுக்கேற்ற குங்கும அர்ச்சனைகள், பால் இதன்றுதல், பால் அபிஷேகங்கள் செய்வது போன்ற உற்சவங்கள் ஆடி செவ்வாயிலே நடைபெறும். அதே மாதிரியாக ஆடி செவ்வாய்க்கு முதல் வருகின்ற முதல் திங்கட்கிழமை, இந்த கடைசி திங்கட்கிழமையில் ஏகதின நச்ச ஒரு நாள் லட்ச அர்ச்சனை சிறந்த முறையிலே 9 சிவாச்சாரியார்களால் இங்கே நடைபெறுகின்றது.
இந்த அம்பாளினுடைய ஆலயத்தை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பல சிறப்புகளை தன்னகத்தை கொண்ட ஒரு ஆலயமாக அமைந்து காணப்படுகிறது. ஏனென்றா இந்த ஆலயத்தினுடைய தலவிருட்சமாக இருக்கின்ற கூழாமரம் தான் பக்தர்களினுடைய ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது. ஏனென்றா அந்த கூழாமரத்தடி கீழே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாக விக்கிரகங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. அதுவும் வெள்ளி, செப்பு, கல்லினால் செய்யப்பட்ட நாக விக்கிரகங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப பக்தர்கள் பால் கொண்டு சிவாச்சாரியரிடம் கொடுத்து அபிஷேகம் செய்து போவதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. அது மாத்திரம் இல்லாமல் அந்த கூழாமரத்தடி கீழே இருக்கிற மணலை அடியவர்கள் நம்பிக்கையோடு எடுத்துச் செல்வதையும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அது மாத்திரம் இல்லாமல் திருமணம் நடைபெற்ற பெண்கள் வந்து குங்கும அர்ச்சனை, தங்களுடைய மாங்கல்யம் வந்து நிலைக்க வேண்டும் என்பதற்காக குங்கும அர்ச்சனை செய்து போவதையும் கூறியிருந்தார்கள். அதை விட இன்னும் ஒரு விடயம், தங்களுக்கு வந்து திருமணமாகாத கன்னி பெண்கள் திருமணம் நடைபெற வேண்டி எண்ணி இங்க வந்து அம்பாளுக்கு தேசிக்காய் விளக்குகள் எல்லாம் விளக்கு போட்டு செல்வதையும் கூறியிருந்தார்கள். அது மாத்திரம் இல்லாமல் நெய் விளக்கு ஏற்றி செல்வதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. அதை விட இன்னும் ஒரு சிறப்பான விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இங்கே எழுந்தருளி இருக்கின்ற அம்பாள் நிறைய அற்புதங்களை மக்களுக்கு, இந்த ஊரை சேர்ந்தவர்களுக்கு நிகழ்த்தி கொண்டே இருப்பதையும் கூறியிருந்தார்கள்.
பெருமளவிலான பக்தடியார்களை கவரக்கூடிய ஆலயமாக திகழ்ந்து கொண்டிருக்கும் இந்த அம்பாளினுடைய திருத்தலத்திலே பல அற்புதங்களும் நிறைந்து காணப்படுகின்றன. கூழாமரமே அற்புதத்தினதும் நம்பிக்கையினதும் இருப்பிடமாக விளங்குகிறது. இன்றும் இக்கூழாமரத்தடி மண்ணை நம்பிக்கையுடன் மக்கள் எடுத்துச் செல்கின்றனர்.
இக்கூலா மரத்தடியில் இன்று நாக உருவங்கள் கல்லினாலும் செப்பினாலும் வெள்ளியினாலும் செய்யப்பட்டுள்ளன. அவற்றிற்கு பால் கொண்டு வந்து சிவாச்சாரியாரிடம் கொடுத்து அபிஷேகம் செய்வதும், மாங்கல்யத்திற்காக குங்கும அர்ச்சனை செய்விப்பதும், தேசிக்காயில் விளக்கு எரிப்பதும், நெய் விளக்கு எரிப்பதும், 1000 கண்ணுடைய பானையில் கற்பூரச் சட்டி எடுப்பதும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு செய்பவர்களுக்கு மாங்கல்ய பலன், குழந்தை பலன் கிடைத்தும் கண்ணகி தாயின் அற்புதத்தையும் மக்கள் அவள் மீது கொண்ட நம்பிக்கையையும் காட்டி நிற்கின்றது. மற்றும் கண்ணோடு தொடர்புடைய கண்ணோய்கள், உடல் ரீதியான சின்னமுத்து, பொக்களிப்பான், பெரியம்மை போன்ற நோய்களால் பீடிக்கப்பட்டவர்கள் பொங்கல் பொங்கி நம்பிக்கையுடன் அம்பாளை வழிபடுவார்கள்.
இந்த ஆலயத்திலே நடைபெறுகின்ற உற்சவங்கள், இங்கே பங்குனி உற்சவம் முதன் முதலாக இங்கே மிகவும் சிறப்பான முறையிலே எல்லோருடைய அடியவ பெருமக்களுடைய நேர்த்திகள், அவரவர்களுக்குரிய நேர்த்திகள், அவர்களுக்கு வருத்தங்கள் வரும். இப்போ எங்களோட உடம்பு யாதிய சின்ன மத்து, பெரிய மத்து, பொக்களிப்பான் போன்ற வருத்தங்கள் எல்லாம் வருகின்ற பொழுதெல்லாம் அவர்கள் நேர்த்தி வைத்து பால் பொங்கல்கள், மோதக அவியல்கள், இன்னும் பல்வேறுபட்ட அவர்களுடைய நேர்த்திகள் எல்லாவற்றையும் இங்கே நிறைவேற்றுவதற்காக இங்கே பொங்கல் வழிபாடுகள் மிகவும் சிறந்த முறையிலே காலை 6 மணிக்கு முதலே 4 மணிக்கு வந்து இங்கே பொங்கல் வழிபாடுகளை செய்வார். முந்தின காலங்களிலே இந்த பொங்கல் வழிபாடு இரவிரவாயெல்லாம் நடக்கும். ஒரு நாளைக்கு குறைந்தது இங்கே ஒரு 1000 1500 பொங்கல் வழிபாடுகள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது. அதே மாதிரியாக இந்த பொங்கல் வழிபாடுகளிலே அவர்களுடைய நேர்த்திகள் இங்கே தேசிக்காய் விளக்கேற்றுதல், அவர்களுடைய குடும்ப இதிலே விவாகங்கள் நடைபெறாத இதுக்கு செவ்வாய் தோஷங்கள் மற்றும் அந்த கல்யாணம் நடைபெறாத இருக்கின்றதுக்கெல்லாம் இங்கே பால் ஊற்றி 9 செவ்வாய் பால் ஊற்றி மற்ற தேசிக்காய் விளக்கேற்றி மற்றும் அம்பாளுடைய ஒரு புதுமை முன்பு நடைபெற்றது. இங்கே அம்பாள் மதியம் இங்கே வந்திருக்கின்ற பொழுது கண்ணகி அம்பாள் ஒரு கிழவி ஆட்சி வடிவாக வந்திருந்து இங்கே இந்த தலையை விரித்து தலையை அங்கே பேன் பார்ப்பது போல பார்த்துக்கணும். அப்போ வந்த ஒரு ஆட்சி கொண்டு வந்து எனக்கு ஒரு பேன் பார்த்து விட பிள்ளை என்று சொல்லியிருக்க அங்கே அவருடைய கண்ணகம்பாளுடைய அந்த உருவம் கண்ணிலிருந்து 1000 கண் சட்டியிலே எனக்கு நீ விளக்கேற்ற வேண்டும், என்னுடைய தலையிலே இருக்கின்ற கண் போல நீ என்னை விளக்கேற்றி உன்னுடைய நேர்த்திகள் எல்லாவற்றையும் சிறந்த முறையிலே நீ நிறைவேற்றி உன்னுடைய குடும்ப வாழ்வு சிறக்க வேண்டும் என்று எல்லோரும் வாழ்த்தி அவங்க அம்பாளுடைய திருவிழை பெறுகின்றார்கள்.
இந்த அம்பிகையினுடைய திருத்தலத்திற்கும் ஆலய பரிபாலன சபையினருக்கும் அதேவேளை மெய்யடியார்களுக்கும் இடையூறுகள் துன்பங்கள் செய்பவர்களையும் அன்னை சிறப்பான முறையில் கண்டித்து அவர்களை திருத்த வழி செய்வார். முக்கியமாக இங்கே எழுந்தருளியிருக்கின்ற அம்பாள் ஒழுக்கத்தை காக்கும் தேவியாக விளங்கி வருவதை அறிய முடிகின்றது.
உறவுகளாகிய நீங்கள் இன்றைய தினம் பார்த்திருப்பீங்கள் இந்த கண்ணகி அம்பாள் ஆலயம், அதாவது கோப்பாய் பகுதியிலே அமைந்திருக்கின்ற கண்ணகி அம்பாள் ஆலயத்தை இன்றைய தினம் பார்த்த வண்ணம் இருக்கின்றீர்கள். இந்த ஆலயத்தினுடைய தலவரலாறுகள் சார்ந்த நிறைய விடயங்களை, இந்த ஆலயத்தினுடைய சிறப்புகள், மகிமைகள் எல்லாவற்றையும் இந்த காணொலியின் வாயிலாக உங்களுக்கு நாங்கள் தொகுத்து காண்பித்திருந்தோம். கண்டிப்பா இந்த காணொலி உங்கள் எல்லோருக்குமே பயனுள்ளதாக அமையும் என்ற நம்பிக்கையில் இதே மாதிரி இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெற்றுச் செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் நோமிகா சாந்தகுமார். நன்றி, வணக்கம் நேயர்களே.